10 ரூபாய் ஆசையை காட்டி செந்திலோட வாழ்க்கையே நடிகர் கவுண்டமணி மாற்றிருக்கிறாரு. ஸோ பல வருட ரகசியம் இப்போ தான் வெளியாகி இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். திரைத்துறையில் நடிகர் கவுண்டமணி செந்தில் காமெடிக்கு இணை யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற மாதிரி தான் இப்போ வரைக்குமே இவங்களுடைய காமெடி பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் பேசப்பட்டுட்டு இருக்குது. அதுவும் ஆரம்ப காலகட்டத்தில் இவங்க ரெண்டு பேருடைய கால்ஷீட்டுக்காக காத்திருந்த கதாநாயகர்கள் எல்லாருமே ஏராளம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஆனால் நடிகர் கவுண்டமணியால் தான் செந்திலோட வாழ்க்கையே மாறி போயிருக்குது. துணிக்கடையில் 7 ரூபாய் சம்பளத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த நடிகர் செந்திலினுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத விதமாக கவுண்டமணி செஞ்ச செயலால் முற்றிலுமாக அவருடைய வாழ்க்கையே மாறி இருக்குது. துணிக்கடையில் வேலை பார்த்துட்டு இருந்த செந்தில் எப்படி ஒரு நடிகராக மாறினாரு அப்படிங்கிறத பற்றி இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாய்ப்பு எப்போ எப்படி வரும் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல முடியாது. ஆனால் கிடைச்ச வாய்ப்பை சரியாக யூஸ் பண்ணிக்கிட்டா நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியா பலருமே சொல்கிறத நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதே போல தான் நடிகர் செந்திலோட வாழ்க்கையிலையும் நடந்திருக்குது. செந்தில் அண்டு கவுண்டமணி காமெடி பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டு வருது. இவங்க ரெண்டு பேருடைய நடிப்பிலையும் வெளியான காமெடிகள் எத்தனை முறை பார்த்தாலுமே பார்க்கும்போது எல்லாமே ரசிகர்களை சிரிக்க வச்சிடும். ஸோ அந்த மாதிரி பல காமெடிகளை சொல்லிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் நடிகர் செந்தில் ஃபஸ்ட் டைம் எப்படி சினிமாவுக்கு வந்தார் அப்படிங்கிறத பற்றின செய்தி பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகுது. அதாவது செந்தில சினிமாவில் அறிமுகம் செஞ்சு வச்சதே கவுண்டமணி தானா. ரெண்டு பேருமே சினிமாவில் வரும்போது ஒரு துணிக்கடையில் தான் தனித்தனியாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ எல்லாமே செந்தில கவுண்டமணி எப்பயாச்சும் தான் பார்த்ததுண்டா. ஆனால் பெரிய அளவில் ரெண்டு பேருக்குமே பழக்கம் கிடையாதான். அதுக்கப்புறமா அந்த நேரத்தில் தியேட்டரில் ஸ்க்ரீன் கட்டி நாடகங்கள் போடுவாங்களாம். அந்த நேரத்தில் கவுண்டமணி தியேட்டர் ஆர்டிஸ்டாக இருந்திருக்கிறாரு. வாய்ப்பு கிடைக்கும்போது எல்லாமே நாடகம் நடிக்க போயிடுவாராம். அப்போ ஒரு முறை நாடகம் நடிக்க போன இடத்துல அங்கே இருந்து முதலாளி ஸ்க்ரீன் பிடிக்க யாராச்சும் இருந்தால் வர சொல்லு அப்படிங்கிற மாதிரியா கவுண்டமணி கிட்ட சொல்லியிருக்கிறாரு. உடனே கவுண்டமணியினுடைய மனசுல செந்திலோட முகம்தான் வந்திருக்குது. சரி அவர்கிட்ட பேசி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரியா செந்தில் வேலை பார்க்குற கடைக்கு போய் அவர்கிட்ட ஸ்க்ரீன் பிடிக்கிற வேலைக்கு வரியா அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு செந்தில் இல்லை எனக்கு இங்கே 7 ரூபாய் சம்பளம் தராங்க, என்னால் வர முடியாது அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அதுக்கு கவுண்டமணி உனக்கு நான் 10 ரூபா வாங்கி தரேன் வரியா அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. அதே போல் முதலாளிக்கிட்டையும் அனுமதியும் வாங்கி தியேட்டருக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு. அப்போது அங்கே நாடகம் நடக்கும்போது எல்லாமே ஸ்க்ரீன் பிடிக்கிற வேலையை செந்தில் பார்த்துக்கிட்டு இருப்பாராம். ஒரு நாள் நாடகம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது போலீஸ்காரராக நடிக்கிறவர் அங்கே வரலையாம். அப்போது என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியா எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்கும்போது ஸ்க்ரீன் பிடிச்சிட்டு இருந்த செந்தில நடிக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா கவுண்டமணி ஐடியா கொடுத்து போலீஸாக நடிக்க சொல்லியிருக்கிறாங்க. செந்திலும் அன்னைக்கு அருமையாக நடிச்சிருக்கிறாரு. அன்னையிலிருந்தே இவங்க ரெண்டு பேருமே நடிக்க ஆரம்பிச்சு இப்போ வெள்ளித்திரையிலையும் கொடி கட்டி பறந்துட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த தகவல்கள் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது வந்துட்டு எனக்கு தெரியல. ஸோ கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க இல்லாத திரைப்படங்களே இல்லை. அதுலேயும் பார்த்தீங்கன்னா காம்போவை தான், அதாவது ரெண்டு பேருமே சேர்ந்து தான் வந்துட்டு அதிகமான திரைப்படங்களில் வந்துட்டு நடிச்சிருப்பாங்க. ஸோ எனிவே இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வயது மூப்பு காரணமாக அவங்க சினிமாவை விட்டு அதிகமாக நடிக்கலை அப்படின்னாலுமே இவங்களுடைய காமெடிகள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ இருக்கிற இளம் தலைமுறையினர் வரைக்குமே வந்துட்டு அதிகமாக பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.